எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கேழ்வரகு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு 2 கப் அளவுக்கு கேழ்வரகு வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூட மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லைன்னா சிவப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி கூட சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது, அது வந்து 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேன். கேழ்வரகும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் நம்ம வந்து ஒன்றாவே ஊற வச்சிடலாம். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த சிவப்பு அரிசி, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நான் வந்து எப்பவும் போல் ஓவர் நைட் தான் ஊற வைக்க போகிறேன். இதை தனியாக மூடி வச்சிடலாம். இப்போ இது கூடவே நான் வந்து அரை கப் அளவுக்கு உளுந்தும் எடுத்துக்க போகிறேங்க. கருப்பு உளுந்து சேர்த்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அரை கப் உளுந்து, அதுக்கப்புறம் நான் ஒரு குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது சின்ன ஸ்பூன் தான், அரை ஸ்பூன் தான் வரும் உங்களுக்கு நார்மல் ஸ்பூனில் அளந்திங்கன்னா. ஸோ அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு இதையும் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஊறி போய் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து மிக்சியிலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம். இந்தியாவில் இருக்கீங்கன்னா. எங்களுக்கு கனடாவில் இப்போ வின்டருங்கிறதுனால மிக்சியில் அரைச்சி வச்சோன்னா மாவு சம்டைம் எப்படி அரைச்சி வைக்கிறோமோ அப்படியே தான் இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் கிரைண்டரில் அரைச்சி காட்டுறேன் எப்படி அரைக்கணும்னு. ஸோ முதல்ல உளுந்தை வந்து எப்பவும் போல் இட்லி தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து வெந்தயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பந்து மாதிரி உருண்டு திரண்டு வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இதை நல்லா ஓட விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உளுந்து நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம கடைசியாக வந்து கேழ்வரகோடு சேர்த்து திரும்பவும் அரைப்போம். அதனால் இதை தனியாக வச்சிடலாங்க. இப்போது இதே கிரைண்டரில் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற கேழ்வரகு மாப்பிள்ளை சம்பாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பார்த்து சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்கான இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு குருணை குருணையாக உடைய ஆரம்பிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டே வந்தீங்கன்னா இது நல்லா அரைஞ்சி வந்துடும். ஏன்னா ராகியில் இருக்க தோல் பார்த்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு மிக்சியில் அரைச்சோன்னா அரைப்படாது. கிரைண்டர்லேயுமே அந்த விளிம்பில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து எடுத்து விட்டால் தான் எல்லாமே நல்லா உங்களுக்கு அரைஞ்சு மாவு வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே அரைஞ்சிருச்சு. இது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற உளுந்த மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த மாதிரி அரைக்கிறதுனால பார்த்திங்கன்னா மாவு உங்களுக்கு நல்லா பொங்கியும் வரும், எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் உளுந்தை தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கேழ்வரகு இதெல்லாம் கையில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன தான் மிக்ஸ் பண்ணாலும் இந்த கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுற மாதிரி இருக்காது. அதனால எல்லாத்தையும் இப்போ ஓட விட்டு எடுத்து ஒரு தனியாக ஒரு சம்படத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கிரைண்டரை வந்து ஒரே ஒரு நிமிஷம் ஓட விட்டு எடுத்தோன்னா நம்ம ட்ரம்மு கல் எல்லாமே க்ளீன் ஆகிடும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி செய்கிறதுனால மாவு நல்லா புளிச்சு வர்றதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாவை வந்து அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கையில் கரைச்சி எடுத்து வச்சோன்னா 6லேருந்து 8 மணி நேரத்தில் சூப்பரான மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது நல்லா பொங்கி வருங்க. நான் ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. நான் வந்து இட்லி எல்லாம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இதில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்துருக்கிறதுனால, கேழ்வரகு சேர்த்துருக்கிறதுனால இதோட கலர் பார்த்திங்கன்னா மைல்டு பிங்க் கலரில் இருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் பிங்க் இட்லி பிங்க் தோசைன்னு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த மாவு இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு கலர் மாறினதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி சேர்க்க வேணாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு மட்டும் தேவையான உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் இதில் கொஞ்சமாக நான் இன்றைக்கி காலையிலேக்கு தேவையான மாவு மட்டும் தனியாக எடுத்துக்கிறேங்க. இது கூட நான் அந்த தாளிப்பு சேர்த்தேன்னா இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அதனால் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துட்டு இந்த தாளிப்பையும் சேர்த்துட்டு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த தாளிப்பு வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு ரெடி. இப்போது இந்த மாதிரி என்கிட்ட குட்டி குட்டி கிண்ணம் இருக்குது. இதில் தான் பண்ணணும்னு இல்லை, இட்லி மோல்டில் கூட பண்ணலாம். இட்லி பாத்திரம், இட்லி தட்டு இருக்கும் இல்லையா, அதில் கூட பண்ணலாம். நான் வந்து என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் சைஸில் பண்ணி கொடுக்கும்போது அவள் கொஞ்சம் ஆசையாக சாப்பிடுவா. அதனால தான் நான் இதில் இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த கிண்ணத்தில் வந்து நெய், இங்கே வெதருக்கு நெய் வந்து அப்படியே உறைஞ்சி போயிருக்கு. அந்த நெய் வந்து நல்லா ஃபுல்லாக அடியில் இந்த மாதிரி சேர்த்துடலாங்க. நெய் சேர்த்து இந்த பவுல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் மாவு வந்து பாதி அளவுக்கு சேர்த்தா போதும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு வந்து ஈவன் சைஸில் நமக்கு இட்லிலாம் கிடைக்கும். ஸோ பாதி அளவுக்கு சேர்த்துட்டு ஆவியில் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இதை நம்ம வந்து வேக வைக்கணுங்க. இப்போ இதில் மேலே இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு முந்திரி இந்த மாதிரி வைக்கிறேங்க. என் பொண்ணுக்கு முந்திரி வந்து இந்த பொங்கல்லாம் உப்புமாலெல்லாம் தேடி சாப்பிட அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த 2 இட்லியில் மட்டும் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கும் ஆவியில் வெந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கிறேங்க. இதில் அப்படியே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற எல்லா கிண்ணத்தையும் உள்ளே வச்சுட்டு ஒரு 12 மினிட்ஸ் செட் பண்ணி வச்சிடலாம். டைமர் வச்சுட்டோன்னா நமக்கு கரெக்டாக இது வெந்து வந்துருங்க. இது ரெடியான உடனேயே நம்ம அந்த கிண்ணத்துலேருந்து எடுக்காமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு அப்படியே விளிம்புலலாம் கீனி எடுத்தோன்னா அப்படியே வந்துருங்க. இந்த கிண்ணத்தில் வந்து நம்ம நெய்யெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதனால இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் ஃப்ளேவரோட இந்த இட்லி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் நீங்கள் நார்மலாக கேழ்வரகு மாவில் நானும் இதுக்கு முன்னாடி நிறையா இட்லி தோசை மாவெல்லாம் அரைச்சி ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்து பண்ணும்போது இந்த டேஸ்ட்டில் ஒரு மேஜிக் இருக்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நார்மல் இட்லி சாப்பிட்ற ஃபீல் தான் கிடைக்குங்க. திப்பி திப்பியாவோ இல்லை டேஸ்ட்டில் டிஃப்ரென்ஸோ உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த காம்போவில் மாவு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு ஒன்று இதுக்கு மேலே அப்படியே நம்ம மிளகாப்பொடி தூவி கொடுக்கலாம். இல்லைன்னா சாம்பார் நிறையா பண்ணி அப்படியே இந்த இட்லியை கவர் பண்ணிட்டோன்னா அவங்களுக்கு கலர் கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ண இட்லி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. என் பொண்ணுக்கு இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்படி சர்வ் பண்ணேன்னு காட்டுறேன். 2 இட்லி அவளுக்கு கொடுத்தேன். ரெண்டே வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்குங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நிறைய இட்லி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த இட்லியும் நீங்கள் சேர்த்துருவீங்க. இது கூட நான் வந்து வீட்டில் அரைச்ச இட்லி மிளகா பொடி மேலே நல்லா தாராளமாக தூவி கொடுக்குறேன். என் பொண்ணுக்கு இட்லி மிளகா பொடி ரொம்ப பிடிக்கும். இது கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்க்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இந்த 2 இட்லி வந்து நீங்கள் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் நல்லா தாங்கும், ஃபில்லிங்காக இருக்கும், பசிக்கவே பசிக்காதுங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒயிட் ரைஸ் எடுத்துக்க வேணான்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து ஒன்றே ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் உள்ளக்க. அது மட்டும் இல்லை, நம்ம தாளிப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் உள்ளக்க வந்து நம்ம ஒவ்வொரு பைட்லேயும் அந்த கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தாளிப்பு சேர்த்த அதே மாவு, இட்லி செஞ்ச அதே மாவு வச்சு குழிப்பணியார கல்லில் இந்த மாதிரி குழிப்பணியாரம் நம்ம நார்மலாக செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா கிறிஸ்பியான குழிப்பணியாரமும் ரெடி ஆகிடுங்க. சாஃப்டாக சாப்பிடணும், சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சாஃப்டாக அந்த இட்லி தட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி குழிப்பணியார கல்லில் சேர்த்தோன்னா இது வந்து வெளியில் அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அந்த சேர்த்த மாப்பிள்ளை சம்பா அரிசினால் உள்ளக்க பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். லைட்டாக தொட்டாலே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க வந்து வீட்டில் தக்காளி தொக்கு இருந்தது, அதுவும் இந்த குழிப்பணியாரமும் தக்காளி தொக்கும் அந்த காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு நான் பண்ணேங்க. இதே மாவு வச்சு மெல்லிசாக மொறு மொறுன்னு தோசையும் பண்ணலாம், கல் தோசை கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்தும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம்தான், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டில் கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன், செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.